நபியே நபியே எங்கள் சலாம், நாயனின் தூதே எங்கள் சலாம். நபியே நபியே எங்கள் சலாம், நாயனின் தூதே எங்கள் சலாம். ஆமினா பாலகரே எங்கள் சலாம், அப்துல்லாவின் மைந்தரே எங்கள் சலாம். ஆமினா பாலகரே எங்கள் சலாம், அப்துல்லாவின் மைந்தரே எங்கள் சலாம். ஹதீஜா ஆயிஷா மணாலரே எங்கள் சலாம். ஹதீஜா ஆயிஷா மணாலரே எங்கள் சலாம். பண்பு நிறைந்த ஃபாத்திமாவின் தந்தையரே எங்கள் சலாம். நபியே நபியே எங்கள் சலாம், நாயனின் தூதே எங்கள் சலாம். வீரரலி மாமனாரே எங்கள் சலாம், ஹசன் ஹுசைன் பாட்டனாரே எங்கள் சலாம். வீரரலி மாமனாரே எங்கள் சலாம், ஹசன் ஹுசைன் பாட்டனாரே எங்கள் சலாம். அபூபக்கர் உமர் உஸ்மான் தோழரே எங்கள் சலாம். அபூபக்கர் உமர் உஸ்மான் தோழரே எங்கள் சலாம். குறைசிகுல ஒளி விளக்கே எங்கள் சலாம். குறைசிகுல ஒளி விளக்கே எங்கள் சலாம். நபியே நபியே எங்கள் சலாம், நாயனின் தூதே எங்கள் சலாம். அன்பு நபியே எங்கள் சலாம், ஆற்றல் நபியே எங்கள் சலாம். இன்ப நபியே எங்கள் சலாம், ஈகை நபியே எங்கள் சலாம். உண்மை நபியே எங்கள் சலாம், ஊக்க நபியே எங்கள் சலாம். எம்மான் நபியே எங்கள் சலாம், ஏழைகள் நபியே எங்கள் சலாம். கண்ணிய நபியே எங்கள் சலாம், கருணை நபியே எங்கள் சலாம். காருண்ய நபியே எங்கள் சலாம், ஹாத்தமுன் நபியே எங்கள் சலாம். சங்கை நபியே எங்கள் சலாம், சர்தார் நபியே எங்கள் சலாம், சாந்த நபியே எங்கள் சலாம், சன்மார்க்க நபியே எங்கள் சலாம், ஞான நபியே எங்கள் சலாம், தங்க நபியே எங்கள் சலாம், தன்மை நபியே எங்கள் சலாம், தாகா நபியே எங்கள் சலாம், பண்பு நபியே எங்கள் சலாம், பாச நபியே எங்கள் சலாம், பாதுஷா நபியே எங்கள் சலாம், முத்து நபியே எங்கள் சலாம், முஸ்தபா நபியே எங்கள் சலாம், முஹம்மது நபியே எங்கள் சலாம், முஹம்மது நபியே எங்கள் சலாம். நபியே நபியே எங்கள் சலாம். அகமகிழ்வுடன் சொல்லுகின்றோம் தாருஸ்ஸலாம். அகமகிழ்வுடன் சொல்லுகின்றோம் தாருஸ்ஸலாம். ஸல்லல்லாஹு.